எது சிறந்த தர்மம்? செட்டிநாடு வீதி ஒன்றில் கீரை விற்று கொண்டு செல்கிறாள் ஒரு பெண். வீட்டு வாசலில் மகனோடு அமர்ந்திருந்த தாய் கீரை வாங்க அவளை கூப்பிடுகிறாள். ஒரு கட்டு கீரை என்ன விலை? ஓரணாமா. ஓரணாவா? அரையணாதான் தருவேன். அரையணா சொல்லி நாலு கட்டு கொடுத்துட்டு போ. இல்லம்மா, வராதுமா, அதெல்லாம் முடியாது, அரையணாதான் பேரம் பேசுகிறாள் அந்த தாய். பேரத்திற்கு ஒத்துக்கொள்ளாத அந்த பெண் கூடையை எடுத்துக்கொண்டு செல்ல சிறிது தூரம் சென்று விட்டு மேலே காலணா போட்டு கொடுங்கம்மா என்று கூறினாள். என்னால் முடியவே முடியாது, கட்டுக்கு அரையணாதான் தருவேன் என்று தாய் பிடிவாதம் பிடித்தாள். கீரைக்காரி சிறிது யோசனைக்கு பிறகு சரிம்மா, உன் விருப்பம் என்று கூறி நாலு கட்டு கீரையை கொடுத்துவிட்டு கூடையை தூக்கி தலையில் வைக்கப் போகும்போது கீழே சரிந்தாள். என்னம்மா, காலையில் எதுவும் சாப்பிடலையா என்று அந்த தாய் கேட்க, இல்லம்மா, போய்தான் கஞ்சி காய்ச்சணும். சரி இரு, இதோ வருகிறேன் என்று கூறிவிட்டு வீட்டுக்குள் சென்றவள் திரும்பி வரும்போது ஒரு தட்டில் ஆறு இட்லிகளையும் அவற்றிற்கு தேவையான சட்னிகளையும் வைத்து கொண்டு வந்தாள். இந்தா, சாப்பிட்டு விட்டு போ என்று கீரைக்காரியிடம் கொடுத்தாள். எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்த அந்த தாயின் மகன், என்னம்மா அரையணாக்கு பேரம் பேசுனீங்க, ஒரு இட்லி அரையணா வச்சா கூட ஆறு இட்லிக்கு ரெண்டரையணா வருதம்மா என்று கேட்க, அதற்கு அந்த தாய், வியாபாரத்தில் தர்மம் பார்க்கக்கூடாது, தர்மத்திற்கு வியாபாரம் பார்க்க கூடாதப்பா என்று நெத்தியடியாக கூறினாள். நெஞ்சை தொட்ட அந்த பதில் அன்று முழுவதும் மனதையே சுற்றி வந்தது. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கிங்க. நீங்கள் நம்ம சேனலை முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி கூடல வர பெல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸை நீங்கள் உடனுக்குடனே வாட்ச் பண்ண முடியும். Thanks for வாட்சிங்.